என்னது மிட்டாயி? அழகா போட்டு எடுத்துக்கலாம்.
எந்த சைடு யாரு?
ம்.
நீ போய் உட்காருப்பாங்க.
நீ அங்கே உட்காரு, இங்கிட்டு உட்காரு.
இந்த பக்கம் வா.
நீ இங்கிட்டு உட்காருறாப்பா. அவர் அங்கிட்டு நீ உட்காந்து.
நீ போய் உட்கார.
சந்தன குங்குமம் அங்க முத சந்தன குங்குமத்தை முத வை.
இந்த இருக்குல்ல சந்தன குங்குமம் இருக்கு, அதை வச்சுட்டுல எடுத்து வைக்கணும். நீ தெரிஞ்சவங்க முத ஃபஸ்ட்டு யாராவது
இந்த சொல்லட்டா முதல்ல அந்த ரம்யா தான் வைக்கணும், வைக்கட்டும்.
நாத்துனாதே வைக்கணும்.
அதைத்தான் சொல்ல சொல்கிறேன்.
கன்னத்துல தானே?
முதல்ல நெத்தியில நெத்தியில வையு.
மேலே மேலே நெத்தியில வை, நெத்தியில மேலே வை.
அப்படி வையு.
அப்படி வை.
நீ அப்போ
மூணு விரல்ல தொட்டுக்க.
மூணு விரல்ல தொட்டு நல்லா இழுக்கி விடு. இடமா சந்தனம் இழுக்க கூட கை அப்படி இழுக்கு.
மேலே இழுக்கு.
இந்த கையில மேலே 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 வச்சிரு.
ஆ,
ஒரு வரல
இது நான் தண்ணியை கலக்காம
அந்த இல்லை இல்லை,
அதுக்கு அப்படியே தான் இருந்துச்சு.
அது அப்படியே தான் இருக்கும், போதும்.
போதும்.
காலுக்கு
அவனுக்கு வை.
காலுக்கு வை.
அதே மட்டும் தானே?
ஆ கூப்பிட்றேன் இருக்கா?
அதே மட்டும் தான்.
அப்படி வை.
குங்குமத்தை
நான் அங்கே கொண்டு அங்கே உங்கள்
நாளைக்கு வரேன் வேலைக்கு, இன்னும் கூப்பிட்றேன்.
வச்சு
அண்ணனுக்கு வை.
குங்குமம் அவனுக்கு.
மேலே மேலே நெத்தியில் வைமா.
சந்தனம் வச்சு வை.
இல்லை இல்லை, பூ வை.
சந்தனம் வச்சு வச்சா தம்மா குங்குமம் நல்லா வரும்.
போதும், இதுக்கெல்லாம் கழுத்துக்கு கொஞ்சம் வச்சு விடுங்க.
ஆமாம், ஒட்டும்.
கழுத்துக்கு தாலி
ஆ, அந்த பக்கம் அந்த பக்கம் மேலே வை.
வைக்கணும். தாலிக்கு தான் வைக்கணும்.
பவி பவி நீ வா இங்கே பவி.
வச்சு உள்ளுக்கு எடுத்து போட்டு.
பொட்டுக்கிட்டு எல்லாத்தையுமே வச்சிருக்கணும். சந்தனம் வைடி முத. அப்படி சந்தனம் வைடி.
இவ மகளுக்கு எப்படித்தான் பண்ண போறாளோ தெரியல.
சரி, பொட்டுக்கு வை.
அது அடுத்தவங்க பார்ப்பாங்க.
அதெல்லாம் இப்போ நல்லா பண்ணுவா அவ மகளுக்குன்னா.
இன்னும் ட்ரைனிங் ஆகலைல்ல, கையெல்லாம் நடுங்குது இல்லை?
நடுங்க நடுங்க
நடுங்கும்.
கீழே கீழே காலுக்கு வை.
நடுங்க
அப்படியே தானே வை.
கணக்கில் கணக்கில் வை.
நடுங்காதா?
அப்படி வை.
ம், கீழே காலுக்கு வை.
அம்மா எங்கடா? கூட்டிட்டு வர சொல்றா.
ம், அங்கிட்டு போ.
அங்கிட்டு போய் அங்கிட்டு போய் அவனுக்கு வை.
இந்த பக்கம் வா.
அவனுக்கு வச்சு சொல்லுங்க.
இதில் வா. ஆ, ஏன் என்ன அது?
தள்ளுறா அப்போ.
மிட்டாய் வேணுமா?
எடுத்துக்கடா, எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
என்ன இந்தா.
ஆ, வைய.
நானும் எப்படி மூணு வைடா.
போட்டு விடுங்க, போட்டு விடல. இந்த ரம்யா போட்டு விடட்டும்.
போட்டு
லேசா வைக்கலாம்.
நம்ம அப்படியா
பொட்டு மாதிரி பொட்டு மாதிரி வைங்கன்னா என்னமோ உனக்கு.
கண்ணு தெரியுதா?
காலை கட்டு.
கொஞ்சம் வைக்கல நம்ம அப்படியா?
மாலை ஓடுறது.
எங்க ஆசா இங்க?
கிளம்புறா.
ஆமா, கிளம்புது.
இந்த ரம்யா ரம்யா
ஆசா இன்னும் தலை முழுகிட்டு தான் குடிச்சிட்டு தலை கட்டுறேன். வா வாணா, வா டக்குன்னு. ஆ
எங்க அமுதா?
இந்தோ ஆசா.
அவனுக்கு நானும் போட்டு மானமாக அவன் ஓடி போய்க்கான் உள்ள.
ஏன் உங்க வீட்டுக்காரர்ல எங்க?
என் வீட்டுக்காரர் வரோம்.
எப்ப
நீட்ட
எங்கடா இதுல இருந்து இருந்தது?
இன்னைக்கு எந்திரிச்சு வந்து
ஏ
திண்ணூறு தான் முக்கியமா கொண்டு வைக்கணும்.
ம்.
தட்டுல
எத்தனை நீ போய் எடுத்துட்டு வா. துண்ணூறு நேற்று கொட்டிட்டாளுகன்னு நினைக்கிறேன்.
இந்த சாம்பார் இருக்கும்ல, எடுத்து கொடுங்க.
ஆமா.
திண்ணூறு வைக்கிறது இல்லையா?
தோலா இருக்கிறாங்க.
இந்த ரம்யாட்ட
ரம்யா வாங்கி மொத போடுவாப்பா.
வாங்கி போட்டு விடு.
மொத நேரத்தோட.
வாங்கி போட்டு விடுறியா? அவங்க திண்ணுற மட்டும் நீ போடுவாங்க, நீ போட்டு விடு.
ஆமா.
அதுல ரெண்டு, இதுல ரெண்டு போடு.
போட்டுப்பா. பொறுமையா.
மெதுவா போடு, ஒன்னும் அவசரம் போடு. பாட்டுக்கல.
நீ எடுமா.
அந்த கையில போடு.
போட்டு
முடிச்சி.
ஏன் நாயா கூட்டிட்டு வந்திக்கியா?
இந்தா. இந்தடா.
ரெண்டு கையிலயும் போட்டு விட்டு காசு வெத்தலை கொண்டு வச்சு காசை போடு.
எடுங்க.
ஓடிக்கிட்டு சைடில் போறா. என்ன நீ வளகாப்பு போட்ட?
காசு வச்சு கொடு. எடுத்தா முத முத இப்ப நாத்தனா ஆசை வைக்கணும்.
மொத மொத போட்டுட்டு பேக்கு எங்க இருக்குதுன்னு.
இந்த வா.
வா சாமி.
90.
வா, வா, வா.
என்ன வேணுமா?
அங்க இருக்குல்ல முன்னாடி. கண்ணாயா?
இப்போ அதை தின்ன
சந்தனம் குங்குமம்.
அதில் பட்டை மாதிரி போடுங்க. அதில் அகலமா
இப்போ இந்தாக்கா எங்க அக்கா போடுது.
இந்த உப்பு இந்த வாரி இந்த வாரி.
இல்ல வா, வளையல போட்டு விட்டு அப்புறம் போ வா.
சொல்லணும்.
போதும், அப்புறமா
என்னது?
கண்ணாடியாடா? எங்கடா பாப்பா கண்ணாடி எங்க?
இரு அம்மா வாரேன்.
நீங்க பேசாம இருங்க.
முத நாத்து நாளுக்கு தட்டுகளை மடியில் கொடுங்க. மூலமா நாத்து நாளுக்கு கொடுக்கணும். நீங்க சாப்பிட்ற தட்டே வாங்கி கொடுக்கணும். அதுக்கு
சாப்பிட்ற தட்டே வாங்கிடுவேன்.
இங்க வச்சிருக்கு தட்டு நல்லா புதுசுதான் இருக்கு.
கொடுக்கணும்.
நாத்து நாளுக்கு நல்லா இவ்வளோ பெருசு இருக்கு.
ஆமா, அது நீங்க கொடுத்துறானும்ல, இந்த
யாரு
இந்த இருக்கு.
சவையிலே கொடுத்துறானு.
நாங்க கொடுக்கறதுக்கு தான் வச்சிருக்கோம், பெரிய வச்சிருக்கோம்.
சபையில கொடுக்கணுமா? என்ன செய்யணும்?
வளவி பொட்டு அவளுக்கு
ஆ
சரி சரி சரி.
சாக்லேட்டு வாழைப்பழம் எல்லாம் அவன் கையில கொடுத்துருவானு.
அதுக்கு தான் இருக்குப்பா. எல்லாம் முடிச்சதும் தனியா மூட்டை கட்டி வச்சிருக்கோம்.
ஆமாண்டா, இதுக்கெல்லாம் வளையல், இதுக்கு வளையல் எல்லாமே வாங்கிட்டாளுங்க. வளையல் போட்டு விடுங்க.
அந்த சைடு போய் எடுத்துக்கிட்டு
எல்லாரும் போட்டு விடுங்கடா, வளையல் போட்டு விடுங்க.
எல்லாம் போடுங்க.
எல்லாம் போடுங்க,
போடுங்க, என்ன வளையல்
எண்ணி
அவங்க
எடுத்து போடுங்க.
பார்த்துட்டு
எல்லாரும் போடுங்க.
ஆசா
எங்க
போடுங்க போடுங்க.
ஆமா, அது வேற பாருங்க. சொல்லுங்க.
அப்பாவுக்கு நீ ஹாய் சொல்லு. அப்பாவுக்கு சொல்லு, அப்பதான் எடுக்கணும்.
நாங்க தான் சொல்லிட்டோம்.
ரெண்டு ரெண்டு எடுத்து எடுத்து போடுங்க. அப்படி எண்ணி பார்த்துட்டு ஆட்டோ ஒருத்தையா
பாட்டி வருது.
ஏன்டா போடணும்.
வாங்க, அப்புறம் ஓடுறப்பதான்.
நீ முத்துமணி, நீ வாமா.
முத்துமணி வா.
முத்துமணி லோகு வாமா.
எங்க லோன்?
எங்க சின்னாத்தா எங்க? பிரியாங்க வைங்க.
பேசாம இன்னும் வேணுமா?
நான் 3 வச்சிருக்கேன் கையில.
முட்டாயா தின்னுட்டு இருக்கிறியா?
ஆமா,
அண்ணி ஓடிடாதீங்க, சாப்பிடாம
வை.
வளவி எடுத்து கொடுத்துருப்போம்.
போகக்கூடாது.
என்ன அவசரம் தான் பாப்பா?
வளையல் போட்டு விடுங்க. அதுங்கெல்லாம் பாவம் வேலை
என்ன பண்றது, வேலையை விட்டுட்டு வந்து உட்காந்துருக்க. பொறுமை, அந்த பிள்ளைகிட்ட விட்டுருங்க, அந்த பிள்ளை தள்ளிக்கிறோம்.
நான் தட்டுலயே எல்லாமே போடணும்.
எல்லாம் கலந்ததான், எல்லாத்தையும் கலந்து கலந்து. ஆமா, கலந்து போடுங்க, அப்பதான் கலந்து போடணும்.
5 ஆள் போட்டிருக்கீங்களா?
எத்தனை பேர் வேணாலும் போடலாம்.
3 பேர் அம்மாவோட 4 ஆள் போட்டிருக்கு.
முடியும் வளகாப்பு.
அத்தை வாங்க, அத்தை.
இந்த வராங்க, வந்தா அதையும் போட்டு விட சொல்லலாம்.
அத்தை வாங்க.
பெரிய மனுஷி அதுக்கு எத்தனை பேர் வந்தாலும் போடலாம்.
அது
போடுப்பா போடுப்பா
போட்டு விடுங்க.
போடுங்கம்மா, எடுத்து எல்லாம் கலந்து.
ஏக்கா எப்ப கடைசியில வரீங்க? பஸ்ஸு கிடைக்கல உனக்கு.
எத்தனை பேர் வீட்டுல?
வெத்தலை இல்லையாமா?
அந்த வெத்தலை எடுங்க.
அந்த வெத்தலையை எடுத்துருங்க நீ.
வா, துண்ணூறு வச்சுட்டு போ. உள்ளுக்கு போட்டு வெத்தலை எடு.
வெத்தலை எடுத்து எடுத்து மாற்றி கொடுங்கம்மா.
தட்டில் வை.
வெத்தலை கீழே பாக்கோட எடுத்து கீழே வை.
சந்தனம் வச்சு விடுடா.
ஆமாம்.
ஆசா, நீ எதுடா போற? நீ ஒரு வீடியோ எடுத்து.
எங்க ஆசாவையே காணோம்.
உங்க ஆசாமே ஆக்கு நடிக்கிறது உள்ளுக்க நடிப்பு நடிக்கிறது.
வீடியோ எடுத்து வாடி.
ஏம்மா, அது அது வயதுல சோடிக்குங்க வச்சுங்க, அதையே நம்ம நடிக்கிறோம்.
நம்ம தள்ளி நின்னுக்கோ, நம்மளே பரப்பல வத்துறோமா வீடியோ.
நானா 5000 ரூபா.
எல்லாத்தையும்
இந்த வளையல் பூரா போட்டு விடுறதானே. வாப்பா வாப்பா, நான் தள்ளிக்கிறேன், நான் போட்டேன்.
நாங்க போட்டு.
அதான் மிஞ்ச நாள் போறாள். என்ன எங்க கூப்பிட்டேன்? ஒரே ஒரு வருஷம் என்ன கூப்பிடுறேன். நான் வேலை பார்க்க முடியாத ஆளுப்பா.
சும்மா மட்டும் வீடியோக்கு மட்டும்
அழகா இருக்கும் போட்டோ.
இந்த கழுத்தை வீடியோ எடுக்கிறேன்.
நீனா வா, வளையல போட்டு விட்டு போங்கன்னா அங்க போய் நிக்கிறீங்க.
நீ போட்டுருக்கியா முத்துமணி? வாங்க.
சித்தி கொஞ்சம்.
ஆட்டோ பாப்பா, நீ பாரு, நீ வருவா அந்தா. மாமா இருக்கு வா. என்ன இந்த வெயில்லயே உட்கார வச்சுருவோமா? ஏமா இதுல உட்காந்தாலே வெயில் தான் அடிக்கல, இல்லைன்னா இழுத்துருவோமா படுதா?
சந்தனத்தை வாங்கிட்டு வா.
மெதுவா போட்டு.
வச்சுட்டு போனா பின்ன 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 போயிட்டு.
மாமா.
எப்பா வாங்கடா கண்ணு, விடாங்க விடாங்க.
ஏய், சாப்பாட்டை போடுங்க.
என்னது நல்லா நின்று வச்சியா?
கப்பங்க
அந்த வெள்ளிக்கார
கப்பங்க கப்பு. ஏய், செம்பு எடுறா, செம்பு எடுறியே, செம்பு எடு.
மாடு நிக்குதுன்னு பேசுவாங்க.
கேசரி தான் வச்சிருக்கேன்.
நம்ம சாப்பிடுவோம்ல, அப்போதைக்கு எடுத்தேன். இது என்ன வடை வடையா வந்தது?
தங்கா, சாப்பிடுங்கப்பா.
எத்தனை நிமிஷம் ஆயிடுச்சுல்ல?